யாழ்ப்பாணத்தில் சிசு ஒன்று கிணற்றுக்குள் இருந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்ட இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது தவிர இது தொடர்பான மேலதிகமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இவை தொடர்பில் தான் இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் கைதடி பகுதியில் கிணறொன்றுக்குள் இருந்து தொப்புள் கொடி அகற்றாத நிலையில் சிசு ஒன்றின் சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் கைதடி மூத்தியாவத்தை கந்தசுவாமி கோயிலுக்கு அருகில் இருக்கின்ற தோட்ட காணிக்கு வேலைக்கு செல்வதற்காக தொழிலாளர்கள் சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் அப்போது நீர் இறைக்க முயற்சி செய்திருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் தான் தோட்டத்தில் இருக்கின்ற அந்த கிணற்றை எட்டி பார்த்திருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அதற்குள்ளே சிசுவின் சடலம் இருப்பதை அவர்கள் அவதானித்து இருக்கின்றார்கள். உடனடியாக இந்த சம்பவம் தொடர்பாக அந்த பகுதியைச் சேர்ந்த கிராம சேவகருக்கு அந்த தொழிலாளிகள் தகவல் கொடுத்திருக்கின்றார்கள். கிராம சேவகரூடாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கின்றது. போலீசார் அங்கு சென்று இது தொடர்பான முதற்கட்ட விசாரணைகளை ஆரம்பித்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் சாவச்சேரி நீதவான் நீதிமன்ற நீதிபதி சம்பவ இடத்துக்கு சென்று சடலத்தை பார்வையிட்டு பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவை பிறப்பித்திருந்தார். அதன் பின்னர் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகள் தொடர்பாக தற்பொழுது செய்திகள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் போலீசார் அந்த சம்பவம் இடம்பெற்ற, அதாவது அந்த சடலம் மீட்கப்பட்ட கிணற்று பகுதிக்கு அருகிலே இருக்கின்ற வீட்டில் தேடுதல் நடவடிக்கை ஒன்றினை மேற்கொண்டிருந்தார்கள். அதாவது அந்த கிணற்று பகுதிக்கு அருகில் இருக்கின்ற வீட்டில் இருக்கின்ற பெண் தான் அந்த குழந்தையை பிரசவித்திருக்கலாம் என்கின்ற தகவலுக்கு அமைய அந்த வீட்டுக்கு போலீசார் சென்ற போது அந்த பெண் இல்லை என்றும், அந்த பெண்ணின் தாய், சகோதரி மற்றும் இரண்டு குழந்தைகள் இருந்ததாகவும், அந்த வீட்டுக்கு முன்னால் கிடங்கொன்று வெட்டப்பட்டிருந்ததாகவும் போலீசார் அவதானித்திருக்கின்றார்கள். ஆகவே அங்கு சோதனையிட்டதன் பின்னர், அங்கு விசாரணைகள் நடத்தியதன் பின்னர் அவர்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழந்தையை பிரசவித்ததாக கூறப்படுகின்ற பெண் கிளிநொச்சி செல்லுகின்ற பேருந்திலே ஏறுகின்றார் என்று போலீசாருக்கு யாரோ கூறியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து உடனடியாக போலீசார் சென்று பிரதான வீதியில் வந்த பேருந்தை மறைத்து அந்த பேருந்துக்குள் இருந்த அந்த சிசுவை பிரசவித்த பெண்ணை கைது செய்திருந்தார்கள். அது தொடர்ச்சியாக அந்த பெண்ணிடம் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த பெண்ணின் சகோதரியான முப்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணையும் கைது செய்திருக்கிறார்கள். தாயையும் ஆரம்பத்தில் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்ல முயற்சித்திருக்கின்றார்கள். ஆனால் தாய் சம்பவம் நடக்கும் போது இல்லை என்பதால் தாயை பின்னர் விட்டு விட்டு சென்றதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட பெண் நாற்பத்தி இரண்டு வயதுடைய பெண் என்றும், இரண்டு குழந்தைகள் இருப்பதாகவும், நான்கு வருடங்களுக்கு முன்னர் கணவனை விட்டு பிரிந்து வாழ்வதாகவும், தகாத உறவினூடாகவே அந்த பெண் கர்ப்பமானதாகவும், அதன் எதிரொலியாகவே இந்த குழந்தை பிறந்ததாகவும், இவ்வாறான சூழ்நிலை தான் சகோதரியின் உதவியுடன், அதாவது முப்பத்தி மூன்று வயதுடைய தங்கையின் உதவியுடன் அந்த சிசுவை கிணற்றுக்குள் போட்டதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நிலையில் இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றார்கள். அதை தவிர அந்த பெண் கிளிநொச்சியை சேர்ந்தவர் என்றும், தாய் கைதடியில் இருக்கின்ற நிலையில் கிளிநொச்சியில் இருந்து இவ்வாறு தாயின் வீட்டுக்கு வந்து இந்த விடயங்களை செய்துவிட்டு, அதாவது அந்த சிசுவை பெற்றெடுத்து கிணற்றுக்குள் போட்டுவிட்டு அந்த பெண் கிளிநொச்சி செல்லும் நோக்கிலே வவுனியா நோக்கி செல்லுகின்ற பேருந்தில் ஏறியதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தற்பொழுது கைது செய்யப்பட்ட இரண்டு பெண்களையும் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக, அதாவது இன்றைய தினம் நீதிமன்றத்திலே முற்படுத்த இருக்கின்றார்கள். அது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நேற்றைய தினம் செய்திகள் வெளியாகியிருந்தது. சிசு ஒன்று இவ்வாறு கிணற்றுக்குள்ளிருந்து சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் என்பது அந்த பகுதியிலே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது தவிர இதை சார்ந்து மேலும் பல விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.